முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரித்தானியா பல்கலைக்கழகத்துக்கு விஜயம் செய்தபோது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதுவரை பலரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணையின் ஒரு பகுதியாக பிரித்தானியாவில் தற்போதுள்ள போலீஸ் குழு லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் நான்கு ஊழியர்களிடமும் இந்த வாரம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. குறித்த விசாரணைகளின் ஒரு பகுதியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் தொடர்பில் அப்போதைய உயர்ஸ்தானிகர் சரோஜா சிறிசேனவை உயர்ஸ்தானிகருக்கு வரவழைத்து பல மணி நேரம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனெனில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் வால்வஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்வில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட போது சரோஜா சிறிசேன இங்கிலாந்தில் உயர்ஸ்தானிகராக பணியாற்றியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் உயர்ஸ்தானிகர் பதவியில் இருந்து அவர் விலகிய போதிலும் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இன்னும் இங்கிலாந்தில் வசித்து வருகிறார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பிதழை வழங்கியது யார்? இந்த அழைப்பு உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டதா? உயர்ஸ்தானிகர் ஆலயம் ராஜதந்திர வழிகளை முறையாக பயன்படுத்தியதா? அழைப்பின் நம்பகத்தன்மையை உயர்ஸ்தானிகர் ஆலயம் சரிபார்த்ததா? இந்த வருகை ஒரு உத்தியோகபூர்வ வருகையாக மற்றும் ஜனாதிபதி இங்கிலாந்து வந்ததிலிருந்து அவர் புறப்படும் வரை உயர்ஸ்தானிகர் ஆலயம் என்ன சேவைகளை வழங்கியது என்பது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைகளில் முக்கிய அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் உயர்ஸ்தானிகரை தவிர அப்போதைய துணை உயர்ஸ்தானிகர் மனோரி மல்லிகா ஆராய்ச்சி மற்றும் பிற அதிகாரிகளிடமும் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் குறித்த குழுவினர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் தொடர்பில் விசாரணைகளில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த குழு நாளை இலங்கைக்கு திரும்பவுள்ளதுடன் நாடு திரும்பியவுடன் தமது அறிக்கையை சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணிகள் அடங்கிய குழு ஒன்று சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவை சந்தித்து தமது சேவை பெறுநர் மீதான விசாரணையின் முன்னேற்றம் குறித்து விசாரித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் குழு பிரித்தானியாவிலிருந்து திரும்பிய பின்னரே விசாரணையின் முன்னேற்றம் குறித்து மேலும் தெளிவுபடுத்த முடியும் என்று சட்டமா அதிபர் அவர்களிடம் தெரிவித்துள்ளார்.
ஆறு பேர் உயிரிழப்பதற்கு காரணமான பகல கடுகண்ணாவ கனேதென்ன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு தொடர்பான சிசிடிவி காணொலி வெளியாகியுள்ளது. பகல கடுகண்ணாவ கனேதென்ன பகுதியில் நேற்று மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பாறையொன்று வீழ்ந்தது. இதனையடுத்து பத்து பேர் குறித்த இடிபாடுகளுக்குள் சிக்கிய நிலையில் போலீசார், அனர்த்த முகாமைத்துவ நிலையம், இராணுவத்தினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டதுடன் நான்கு பேர் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவு ஏற்பட்ட போது காலை உணவுக்காக வந்த ஏழு பேர் உட்பட மொத்தம் பத்து பேர் உணவகத்தில் இருந்துள்ளனர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அனர்த்தம் ஏற்பட்ட போது வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் அவசர தேவைக்காக வெளியில் சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உணவகத்தின் உரிமையாளர் நாற்பது வயதான குழந்தைவேல் ரகுநாதன் சசிதரன் ஆவார். இந்த அனர்த்தத்தில் மனைவியான நிஷாந்தனி கருணாகரன் மற்றும் மனைவியின் தந்தை ராசலிங்கம் கருணாகரன் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். சசிதரனின் தாயார் காயங்களுடன் சிகிச்சைக்காக மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் வர்த்தக நிலையத்தின் உரிமையாளரும் அவரது இரண்டு பிள்ளைகளும் உயிர் தப்பியுள்ளனர். மண்மேட்டுக்குள் சிக்கியவர்களை மீட்பதற்காக சுமார் இருபது மணி நேரம் மீட்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொட்டிப்பிலி தெரிவிக்கையில், தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக பல பிரதேசங்களில் வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் வீதிகளில் கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் sri Lanka பொதுஜன பெரமுன கட்சிகளின் தலைவர்கள் பங்கு பற்றிய கூட்டணி தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி தரப்பு அலிபாபாவும் நானூறு திருடர்களும் என்று கடுமையாக விமர்சித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த விமர்சனத்தை முன்வைத்தார்.
தமிழிலே சொல்வார்கள் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்று. அதை நாங்கள் சொல்வோம், அலிபாபாவும் நானூறு திருடர்களும் நேற்று மேடையிலே இருந்து இருந்தார்கள். அங்கே பாருங்கள், அந்த மேடையில் இருந்த எல்லோருக்கும் வழக்கு விசாரிக்கப்பட்டு எல்லோரும் சிறை சென்று வந்து இப்பொழுது வெளியே இருக்கிறவர்கள். இவர்களுக்கு அந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நிரந்தரமாக சிறைக்கு செல்ல நேரிடும். அந்த பயத்தினால் நாட்டிலே மக்களுடைய இந்த ஒரு ஒரு மாற்று கருத்தை உருவாக்குவதற்கு இந்த ஆட்சியை குழப்புவதாக நினைத்து அவர்கள் அந்த நேரத்தில் கூட்டத்தை கூட்டினார்கள். இல்லை, உண்மையிலே இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களுக்கு செல்வதற்கு இடம் கிடையாது. ரணிலுக்கு தேவை சஜித் ஒரு காலமும் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது. எனவே அந்த ஒரு சூழ்ச்சியிலே இன்று விரும்பிய விரும்பாமையில் ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்கள் மொட்டு கட்சியுடன் கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். அதே அரின் பெர்னாண்டோ ஒரு காலத்திலே மஹிந்த ராஜபக்சே அவர் அவர்களை கூறி பகல் திருடன் என்று வர்ணித்தார், இந்த நாட்டை நாசமாக்கியவர் என்று சொன்னால், அதே வாயால் இன்று அவர் நாமல் ராஜபக்ச அவர்களை இளவரசர் என்று சொல்றார். உண்மை இளவரசனா திருட்டு இளவரசர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இந்த திருடர் கூட்டத்துக்கு பயம் ஏற்படும். ஏன்னா நல்ல அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி கண்டு அச்சம் கொள்றாங்க. ஏன் இன்னைக்கு தெரியும், இந்த திருடர்களுக்கெல்லாம் தான் தங்களுடைய காலத்துல செய்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று நல்லாவே தெரியும். இன்னைக்கு விசாரணை வந்து மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சகல துறையிலும் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அப்ப இந்த திருடர்களுக்கு தெரியும் என்னண்டா, எப்பயாவது நாங்க சிறைக்கு செல்ல நேரிடும், நாங்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனை கிடைக்கும். இப்ப என்ன பண்றாங்க கேட்டா, இதை வந்து வேற திசை திருப்புவதற்காக அங்கங்கு சிறு சிறு சம்பவங்களை ஊதி பெரிதாக்கி ஒரு இனவாதத்தை தோற்றுவித்து மீண்டும் நாட்டிலே ஒரு குழப்ப நிலையை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன், இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் தற்பொழுது ஒரு புத்திஜீவிகளோடு சிந்திக்கிறார்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் அவதான அரசியல் அவதானத்தை சரியான முறையிலே கையாளுகின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு இனவாதத்தை இனவாதம் மூலமாக இந்த நாட்டிலே குழப்பத்தையோ ஆட்சி கவிழ்ப்பையோ இவர்களுக்கு ஏற்படுத்த முடியாது. எனவே இந்த நாட்டில் உள்ள புத்திஜீவி மக்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள்.
அனைத்து மத மற்றும் கலாசார அடையாளங்களையும் மதித்து இந்த நாட்டின் ஒவ்வொரு பிரஜைக்கும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பை உறுதி செய்வதன் மூலம் இலங்கை எந்தவொரு இனவாத வலையிலும் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். அதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு அனைவரும் ஆதரவளிக்குமாறும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் பிரதிநிதிகளுடன் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சமூகங்களுக்கிடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் நல்லிணக்கத்துடன் கூடிய இலங்கையை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து இந்த ஆண்டு டிசம்பரில் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ள இலங்கை தின நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து விளக்கமளிக்கவும் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பெற்றுக்கொள்ளவும் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து இந்த கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்படுவதை இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அனைத்து கட்சித் தலைவர்களும் பிரதிநிதிகளும் பாராட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதியின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுத்தப்படும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்கான தேசிய செயற்பாடு மற்றும் தேசிய மத ஒற்றுமையை கட்டியெழுப்பும் வேலை திட்டம் ஆகியவற்றுக்கும் நிபந்தனையின்றி தாம் ஆதரவளிப்பதாகவும் அவர்கள் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி இனங்களுக்கான உரிமைகளின் சமத்துவத்தினை உறுதிப்படுத்தும் அதேவேளை இனமதவாதத்துக்கு எதிராக சிங்கப்பூரில் காணப்படும் சட்டங்களுக்கு இணையான சட்ட ஏற்பாடுகளை உள்நாட்டிலும் தயாரித்து தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு முழுமையான ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகள் கூட்டாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் சிறுபான்மையினர் செறிந்து வாழும் பகுதிகளில் மதங்களின் இனங்களின் பெயரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளை மீள உரியவர்களிடம் கையளிப்பதோடு சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டடங்கள் அனைத்தையும் அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். மேலும் நீண்ட காலமாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரினது விடுதலையை உறுதிப்படுத்தும் அதேவேளை உடனடியாக இலங்கையர் தினத்திலாவது தமிழ் சிறை கைதி ஆனந்த சுதாகரனுக்கு பொது மன்னிப்பளித்து அவரை எஞ்சிய காலத்தை தனது பிள்ளைகளுடன் வாழ்வதற்கு வழி ஏற்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சந்திப்பில் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, பிரதி அமைச்சர் முனீர் முளப்பர், செயலாளர் பிரின்ஸ் சேனாதிரா ஆகியோருடன் தமிழ் முற்போக்கு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி மனோ கணேசன் மற்றும் பழனி திகாம்பரம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ரிஷாத் பதியுதீன், இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் ஹிஸ்புல்லா, இலங்கை தொழிலாளர் கட்சியினர் காதர் மஸ்தான், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதன், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் இளைய தம்பி ஸ்ரீநாத், கவிந்தரன் கோடீஸ்வரன், டி ரவிஹரன் மற்றும் சுயாதீன குழுவின் ராமநாதன் அர்ச்சுனா உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மகவ முதல் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசன்துறை நோக்கி பயணிக்கும் சரக்கு மற்றும் எரிபொருள் தாங்கி ரயில் சேவைகளை நிறுத்துவதற்கு ரயில்வே லொகோமோட்டிவ் ஆபரேட்டிங் என்ஜினியர்ஸ் சங்கம் தீர்மானித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் சரக்கு மற்றும் எரிபொருள் ரயில் சேவைகள் நிறுத்தப்படும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன வியந்துவ தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக நாளை இரவு சேவையில் ஈடுபடும் இரவு தபால் ரயில் சேவைகளிலிருந்தும் விலக எதிர்பார்ப்பதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில்,
මහව සිට ත්‍රිකුණාමලයටත්, මහව සිට මඩකලපුව මාර්ගයටත්, මහව සිට කංකසන්තුරේ මාර්ගයේත් යම් යම් ස්ථානවල බලාපොරොත්තු නොවන ආකාරයේ අලි දුම්රිය මාර්ගය හරහා ගමන් කිරීම නිසා දුම්රියේ වැදිලා අලි හානි සිදු වෙනවා, දුම්රියටත් හානි සිදු වෙනවා. මේක ඇත්තටම දුම්රිය
தற்போது ரயில்களில் யானைகள் மோதுவதால் ரயில் சேவைகளுக்கு பெரும் தடை ஏற்பட்டுள்ளது. மகவையில் இருந்து திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் போது ஏற்படும் யானை ரயில் மோதல்களால் காட்டு யானைகளுக்கும் ரயில்களுக்கும் சேதம் ஏற்படுகிறது. ரயில் இயந்திர சாரதிகளாகிய எங்களால் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. ரயிலை உடனடியாக நிறுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாததால் இது ரயில் சாரதிகளுக்கு பெரும் சிக்கலாக உள்ளது. எனவே இந்த விபத்துக்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. காட்டு விலங்குகள் ரயிலில் மோதுவதால் எதிர்காலத்தில் இப்பகுதிகளூடாக ரயில்களை இயக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. இது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏனெனில் இதனால் ரயில் பயணிகள் உரிய நேரத்திற்கு பயணிக்க முடிவதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இதற்கு உரிய தீர்வு அவசியம் எனவும் அவர் தெரிவித்தார்.
භාණ්ඩ හා තෙල් ප්‍රවාහන දුම්රියන් නතර කිරීමට අපි තීරණය කරා.
தெதுரு ஓயா மற்றும் அத்தனகலு ஓயாவை அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தெதுரு ஓயாவின் மேல் மற்றும் மத்திய பகுதிகளில் பெய்த பலத்த மழை காரணமாக அதன் நீர்மட்டம் வெள்ளம் ஏற்படக்கூடிய மட்டத்தை நெருங்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தற்போது தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து நானூறு கன அடி என்ற வேகத்தில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவை பொறுத்து வெளியேற்றும் அளவு அடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கப்படலாம். இதன் காரணமாக தெதுரு ஓயாவை அண்மித்துள்ள வாரியபொல, நிக்கவரெட்டிய, மகவ, கொபேகனே, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆரச்சிக்கட்டுவ மற்றும் ரஸ்நாயக்கபுர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். அத்துடன் தப்போவ நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் மூன்று அங்குல அளவிலும் நான்கு வான்கதவுகள் இரண்டு அங்குல அளவிலும் திறக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து வினாடிக்கு மூன்றாயிரத்து எழுநூற்று இருபது கன அடி நீர் மீ ஓயாவிற்கு விடுவிக்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அத்தனகலு ஓயா நீரேந்து பகுதிகளில் கடந்த சில மணி நேரங்களில் குறிப்பிடத்தக்க அளவு மழை பெய்துள்ளது. நீர் அளவீடுகளின் ஆய்வின்படி அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அத்தனகலு ஓயா மற்றும் உருவல் ஓயா பள்ளத்தாக்குகளின் தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுகின்றது.
திவுலப்பிட்டிய, மீரிகம, அத்தனகலு, மகர, கம்பஹா, மினுவாங்கொடை, ஜாயல, கட்டான மற்றும் வத்தளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் உள்ள தாழ்நிலங்கள் ஊடாக செல்லும் வீதிகள் சில இடங்களில் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளது. எனவே இப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் குறித்த பகுதிகளூடாக பயணிக்கும் வாகன சாரதிகளும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.